தேவனுடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் தீர்க்கதரிசன காரியங்களை குறித்து நம்ம சுகப்படுத்தும் ஊழியம் வசனம் ஒரு வசனம் வாசிப்போம். அதாவது ரெண்டு வசனத்துக்கான ஒரு காரியங்களை குறிச்சுங்க நாம் பார்க்குறோம். ரோமர் பன்னிரெண்டு பத்து, சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். சரி, தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை அழைக்க அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஓகேங்களா? சரி, இந்த வசனத்துக்கு தீர்க்கதரிசி என்ன ஒரு விளக்கம் சொல்றாங்கன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமைகளையும் நம்ம இந்த வசனத்துல வாசிச்சோம், சரிங்களா? என்னது? சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். அதே மாதிரி கனம் பண்ணுகிறதுலே ஒருவருக்கு ஒரு முந்தி கொள்ளுங்கள். தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் நீங்க என்ன பண்ணாதீங்க, செய்யாதீங்க. எதுக்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம எது என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு நம்ம என்ன செய்யணும், அவர்களை ஆசீர்வதிக்கணும். நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அப்ப மற்றவர்கள் நம்ம என்ன பண்ணணும், ஆசீர்வதிக்கணும் அப்படின்றதுதான். அதாவது அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுடைய உரிமைகளையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கோருகிறார். மனிதனுடைய சமூக உரிமைகளையும் கிறிஸ்தவர்கள் என்று என்கிற அவர்களுடைய உரிமைகளும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அனைவரும் தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாக சிறப்பாகவும் மென்மையாகவும் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன சொல்றாங்க, தீர்க்கதரிசி அதற்கான விளக்கங்களை சொல்றாங்க. அப்ப நம்ம ஒவ்வொரு நபர்களையும் பார்க்கும்போது நம்ம எப்படி பார்க்கணும், அவங்கள எப்படி நடத்தணும் அப்படின்னா, அவங்கள ஒவ்வொருவரும் தேவனுடைய குமாரர் குமாரத்திகள், அவங்கள நம்ம எப்படி நடத்தணும், சிறப்பா சிறப்பானவர்களாக நடத்தணுமா, அது இல்லாம அவங்கள எப்படி நடத்தணுமா, மென்மையா நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஆ. கிறிஸ்தவம் ஒரு மனிதனை நற்பண்புகள் கொண்டவனாக மாற்றும். கிறிஸ்தவர்கள் சொல்றோம் அப்படின்னா நம்மளாம் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்டவர்களா இருக்கணும் அப்படின்னா நற்பண்புகள் கொண்ட ஒரு குணம் உள்ளவங்களா. கிறிஸ்தவங்களாவே பைபிள் படிக்கிறோம் அப்படின்னாவே அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? நல்ல குணம் உள்ளவங்களா இருப்பாங்க. அந்த கெட்ட மனுஷனை கூட நல்ல ஒரு குணம் உள்ள மனுஷனா மாற்றும் அப்படின்றதுதான் கிறிஸ்தவம் அப்படின்றத பார்க்குறோம். கிறிஸ்து அதுக்கு உதாரணத்துக்கு கிறிஸ்துவை நம்ம பவுலையும் எடுத்துக்கலாம். கிறிஸ்து தம்மை உபத்திரப்படுத்தினவர்களிடம் கூட மரியாதையோடு நடந்தார். அவரை உண்மையாக பின்பற்றுகிறவர்கள் அதே ஆவியை வெளிக்காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கதரிசி சொல்றாங்க. அப்ப கிறிஸ்தவர்கள் நம்மலாம் ஏசப்பாவை பின்பற்ற பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நாம எப்படி வந்து நடந்துக்கணும், நடத்தணும் அப்படின்றத நம்ம இந்த காரியங்களை குறித்து பார்க்குறோம். அப்ப நம்ம கிறிஸ்தவர்கள் ஏசப்பாவோட பிள்ளைங்கன்னா எப்படி இருக்கணும்? அவருக்கு என்ன ஒரு குணம், அவருடைய அவர்கிட்ட என்ன ஒரு ஆவி இருந்துச்சோ அந்த மாதிரியான ஒரு குணமும் அந்த மாதிரியான ஒரு ஆவியும் நம்மக்கிட்ட இருக்கணும், வெளிக்காட்டணும் நம்ம அதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி பவுலை பார்த்தீங்கன்னா அதிபதிகள் முன்னாடி கொண்டு போகப்படும் போதும், அந்த அகிரிப்பா ராஜா முன்னாடி அவங்க நின்று காரியங்கள்லாம் சொல்லி தரும்போதும் அவரும் எப்படி படுத்துறார், அவர் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அங்க போய் அந்த காரியங்களை செய்யறாரு. ஆனா அவருக்குள்ள பிரச்சனை அவர் என்ன பண்ணல, பார்க்கல. அவரை எப்படி வந்து கஷ்டப்படுத்தி அவரை எப்படியெல்லாம் அவங்க வந்து பேசி அவங்க வந்து எப்படி நடத்துனாங்க. ஆனாலும் தனக்குள்ள பிரச்சனையோ தனக்குள்ள பலவீனத்தையோ அவங்க பார்க்காம யாரை வந்து மேன்மைப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். யாரை அவர் வந்து வெளிப்படுத்துறார், ஆண்டவரை வெளிப்படுத்துகிறான்னு சொல்லி நான் பார்க்குறோம். அப்ப நம்ம நம்ம குடும்பத்துல, நம்ம சபையில, வெளி இடங்கள்ல நம்ம வந்து யாரை பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்படின்றத இந்த ஒரு காரியங்கள்ல இருந்து நம்ம கத்துக்கலாம். அதே மாதிரி பதட்டத்தையும் கடினமான தீர்ப்பையும் அல்லது அழகில்லாத பேச்சையும் அடைத்து போட வாழ்க்கையின் வெளித்தோற்றமான மரியாதைகளை மிக கவனமாக வளர்ப்பது போதாது. நான் படிக்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப நம்ம வெளி தோற்றத்துல எப்படி இருக்கோம்? ரொம்ப அழகா என்ன பண்றோம், ரொம்ப மரியாதையா நடந்துக்கிறோம். ஆனா நம்ம மனசுக்குள்ள ஒவ்வொருத்தரை குறிச்சும் இதை நான் படிக்கும்போது நான் கத்துக்கிட்ட பாடம். அப்ப ஒவ்வொருத்தரை குறித்து நம்ம எப்படி நினைக்கிறோம், எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத நம்ம இதுல கத்துக்கலாம். அதே மாதிரி வெளித்தோற்றமான காரியங்கள்ல நம்ம வளர்த்துக்கிட்டது பத்தாது, எதுல நம்ம கத்து வளர்த்துக்கணும், நம்மளோட மனசுல நம்மளோட குணங்கள்ல நம்ம வந்து மரியாதைய நல்ல குணங்களை வளர்த்துக்கணும் அப்படின்றதான் அதுல இருந்து நம்ம கத்துக்கிறது. சுயம் உயர்வான பொருளாக கருதப்படும் வரை மெய்யான சிறப்பு ஒருபோதும் வெளிப்படாது. அப்ப நம்மகிட்ட எது வந்து இருந்துச்சுன்னா மெய்யான குணம் நம்மகிட்ட வெளிப்படாது அப்படின்னா சுயம், அந்த சுயம் என்ற ஒரு விஷயம் நம்ம என்ன பண்ணணும், நம்மகிட்ட இருந்து முற்றிலுமா அகற்றப்படும் போது மட்டும்தான் நம்மகிட்ட தேவனுடைய குணம் வெளிப்படும்.
இருதயத்தில் அன்பு வசிக்க வேண்டும். நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். அதே மாதிரி முழுமையான கிறிஸ்தவன் தனது செயலுக்கான உத்தேசங்களை தனது எஜமான் மேலிருக்கும் ஆழமான இருதய அன்பிலிருந்து எடுப்பான். கிறிஸ்துவின் மேலிருக்கும் நேசத்தின் வேர்களிலிருந்து தன் சகோதரர் மேலான சுயநலமற்ற அன்பு ஊறி வரும். அன்பு தன்னை உடையவருக்கு கிருபையையும் மரியாதையையும் நடக்கையின் அழகையும் கொடுக்கும். அது முகத்தை பிரகாசிப்பித்து குரலை அடக்கும். சரிங்களா? அடுத்து எனக்கு தெரியல, இந்த இது மாறிடுச்சு. ம் ஆமா. அப்ப நம்ம எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை இதில் கற்றுக்கொள்றோம் அப்படின்னா, உண்மையான சுயநலமற்ற அன்பு நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னா நம்ம நம்ம யாரோட எதை எப்படிப்பட்ட குணம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னா, உண்மையான அதாவது அன்பு தன்னை உடையவருக்கு கிருபையையும் மரியாதையையும் ந நடக்கையின் அழகையும் கொடுக்கும். அது என்ன பண்ணும்? முகத்தை பிரகாசிப்பித்து குரலை அடக்கும். அடுத்த ஒரு விஷயங்கள் இதெல்லாம் தெரியல, சரி படிச்சிட்டோம். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம எப்படிப்பட்ட ஒரு குணம், எப்படிப்பட்ட ஒரு அன்பு நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ம் வந்துருச்சு. ஆ ஓகே. வாழ்க்கை பெரும்பாலும் மாபெரும் தியாகங்கள் மற்றும் வாழ்க்கை பெரும்பாலும் மாபெரும் தியாகங்கள் மற்றும் அற்புதமான சாதனைகளால் அல்ல. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட காரியங்கள், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அல்ல அப்படின்னு பார்த்தோம். மாபெரும் தியாகங்கள், பெரிய பெரிய தியாகங்கள்லாம் செய்யலாம், ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்யலாம். ஆனா அது இல்லை அப்படின்றாங்க. எதுனா சிறிய காரியங்களால் ஆகியிருக்கிறது. பல வேளைகளில் கவனிக்கப்படும் தகுதி கூட இல்லாத சிறிய காரியங்களின் வழியாகவே நம்முடைய வாழ்க்கைக்குள் மாபெரும் நன்மையோ அல்லது தீமையோ கொண்டு வரப்படுகிறது. எது பெரிய பெரிய விஷயங்கள் மூலமாக என்ன பண்ணப்படலை, நம்மகிட்ட தீமையோ நன்மையோ வரல. எதை வச்சு நம்மகிட்ட வருது அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதை வச்சுதான் என்ன பண்றாங்க, நமக்கான நன்மையோ தீமையோ நமக்குள்ள கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். சிறிய காரியங்களில் நமக்கு வருகின்ற பரீட்சைகளில் நாம் தோல்வி அடைவதில் தான் பழக்கங்கள் அச்சுவார்க்கப்பட்டு, சின்ன விஷயங்களை நம்ம தோல்வி அடைகிறோம் அப்படின்னா அதுதான் என்ன பண்ணுது, அச்சுவார்க்கப்பட்டு அது குணமா மாறுது அப்படின்றாங்க. குணம் தவறாக வடிவமைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்குறோம். அதே மாதிரி பெரிய பரீட்சைகள் நம்மை ஆயத்தமற்றவர்களாக காண்கின்றன.
அன்றாட வாழ்க்கையின் பரீட்சைகளில் கொள்கைகளை சார்ந்து நாம் செயல்படுவதால் மாத்திரமே மிக ஆபத்தும் மிக கடினமும் ஆன இடங்களில் உறுதியாகவும் உண்மையாகவும் நிற்க வல்லமை பெறுகிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்கள்லையுமே நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவரை சார்ந்து அவருடைய கொள்கையை சார்ந்து நம்ம நடக்கும்போது மட்டும்தான் நம்ம எப்படி இருக்க முடியும், உண்மையா உறுதியா நிக்க முடியும். ஆனா இந்த ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்திலையும் நம்ம ஆண்டவரை சார்ந்து இல்லாம இருந்தோம்னா பெரிய விஷயங்களை நம்மளால நிக்க முடியுங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது முடியாது. இது இன்னும் ஒரு விஷயங்கள் பார்க்கலாம். நாம் ஒருபோதும் தனியாக இல்லை. அவரை நாம் தெரிந்து கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் நமக்கு ஒரு தோழன் உண்டு. நம்ம அவரை தெரிஞ்சுக்கிட்டாலும் தெரிஞ்சு கொள்ளாவிட்டாலும் நமக்கு யார் இருக்கா? நமக்கு ஒரு தோழன் இருக்கிறாரு. நீங்கள் எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் தேவன் அங்கே இருக்கிறார். சொல்லிலோ செயலிலோ அல்லது நம் நினைவிலோ இருக்கும் எதுவும் அவருடைய கவனத்திலிருந்து தப்ப முடியாது. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் செய்கைக்கும் பரிசுத்தமுள்ள பாவத்தை வெறுக்கிற தேவன் சாட்சியாக இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன ஒரு செயலை செஞ்சாலும் பேசினாலும் இல்லை நினைச்சா கூட நமக்கு நமக்கு யார் சாட்சியா இருக்கிறார்? ஆண்டவர் சாட்சியா இருக்கிறான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம கிட்ட இருந்து எந்த ஒரு செயலும் அவர் கவனத்துல இருந்து மாத்த தப்புமா அப்படின்னு பார்த்தா தப்பிக்க முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னும், பேசும் முன்போ அல்லது செயல்படும் முன்போ இதை நீங்கள் எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். நம்ம எப்பவுமே நம்ம மனசுல இருக்க வேண்டியது ஒரு காரியம் என்னன்னா, நம்மளை எப்போதும் ஆண்டவர் என்ன பண்றாரு, கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நம்மளோட நினைவு முதற்கொண்டு அவர் அறிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த நினைப்புல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஒவ்வொரு பாவத்தையும் ஒவ்வொரு தேவனுக்கு பிரியமில்லாத குணங்களையும் காரியங்களையும் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்தவனாக நீங்கள் ராஜ குடும்பத்தின் ஒரு நபராக பரலோக ராஜாவின் ஒரு பிள்ளையாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு தரிக்கப்பட்ட நல்ல நாமத்திற்கு அவமானத்தை கொண்டு வருகின்ற ஒரு வார்த்தையும் பேசாதீர்கள், ஒரு செயலையும் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப பரலோக ராஜாவின் பிள்ளைகள்னு சொல்ற நாம நம்ம பேசுற ஒவ்வொரு காரியத்தையும் யாருக்கு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடாது, ஆண்டவருக்கு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடாத அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதுதான் இந்த காரியங்கள்ல இந்த வசனத்தை குறித்து தீர்க்கதரிசி இவ்வளோ ஒரு விளக்கமா சொல்றாங்க. ஆஹ் இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.